Tirupattur மாவட்டம் ஜோலார்பேட்டை அடுத்த அண்ணாண்டப்பட்டி அண்ணாவட்டம் பகுதியைச் சேர்ந்த ராஜேந்திரன். இவர் லோன் எடுத்து 3 லட்சம் மதிப்பிலான 5 மாடுகளை வளர்த்து வந்தார். இந்த நிலையில் வழக்கம் போல் நேற்றிரவு வீட்டின் பின்புறம் உள்ள நிலத்தில் மாட்டிற்கான தீவனம் நொய்யை வேக வைத்து மாட்டிற்கு வைத்துவிட்டு வீட்டிற்கு தூங்க சென்றுள்ளார். இதனை அறிந்த மர்ம நபர் அந்த நொய்யில் விஷத்தை கலந்து வைத்துள்ளார். இதனை அந்த 5 மாடுகளும் சாப்பிட்டுள்ளது. பின்னர் காலையில் எழுந்து பார்த்தபோது அவருடைய 5 மாடுகளும் கீழே விழுந்து கிடந்தன. இதனை பார்த்து அதிர்ந்து போன ராஜேந்திரன் உடனடியாக கால்நடை மருத்துவருக்கு தகவல் தெரிவித்தார். பின்னர் விரைந்து வந்து பரிசோதித்த மருத்துவர்கள் மாடுகள் ஏற்கனவே இறந்துவிட்டதாக தகவல் தெரிவித்துள்ளார். மேலும் ஜோலார்பேட்டை காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். இந்த சம்பவம் குறித்து ஜோலார்பேட்டை போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இந்த 5 மாடுகளை நம்பித்தான் குடும்பத்தினர் பிழைப்பு நடத்தி வந்ததாகவும் இனிமேல் வாழ்வாதாரத்திற்கு என்ன செய்ய போகிறேன் என மாட்டின் உரிமையாளர் கதறி அழுத சம்பவம் அனைவரையும் கண்கலங்க வைத்தது. திருப்பத்தூரிலிருந்து ரிப்போர்ட்டர் வெங்கடேசன்.
5 மாடு இறந்தது. அந்த பாலை வித்து தான் அவங்க பொழப்பே ஓடுச்சு. அவங்கள அந்த இதை பாலால தான் அவங்க வயிறே போச்சு, குடும்பமே போச்சு. இப்ப அந்த மாடே இறந்துருச்சு சாமி. எப்படி நாங்கெல்லாம் பொழைக்கிறது சொல்லு?
அவங்களோட வாழ்வாதாரம்.